Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நம்ம VidaamuyarchiPadத்தோட செகண்ட் சிங்கிள் ட்ராக் பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாவில் சக்கப்போடு போட்டுக்குது. ஸோ காலையில் 10:45 ரிலீஸ் ஆன இந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட 1 மில்லியன் ப்ளஸ் வியூஸை தாண்டி போயிட்டு இருக்கு. ஸோ இந்த செகண்ட் சிங்கிள் ட்ராக்கை பொறுத்தளவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு வெறித்தனமான சாங்காக இருக்கு. ட்ரெய்லர்ல பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிட்டை மட்டும் வச்சிருந்தாங்க. ஸோ அந்த பிட்டோட ஃபுல் வெர்ஷன் பார்த்தீங்கன்னா இப்போ ரிலீஸ் ஆகி ஒரு தரமான சம்பவம் மட்டும் வருது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த சாங்கை இப்போ செம்மையை வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு வரோம். அதே மாதிரி இந்த சாங் தேட்டரில் பார்க்கறதுக்கு மரண வைபாக இருக்கும். ஏன்னா படத்துக்கூடயே பார்த்தீங்கன்னா பிளெண்டாக இந்த சாங் வரும். அண்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இது ஒரு மாண்டேஜ் சாங்கை தான் நம்ம அனிருத் கம்போஸ் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த சாங்கை எழுதின விஷ்ணு எய்தவன் அவரும் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேக்கு எந்த மாதிரி ஒரு லிரிக்ஸ் லைன் வந்து ஷூட் ஆகுமோ அதை பார்த்தீங்கன்னா செம்மையை வந்து செதுக்கி எடுத்திருக்காரு. அந்த லைன் எல்லாமே கண்டிப்பாக வந்து ஒரு பக்காவான தியேட்டர் மெட்டீரியல் இந்த சாங்கு. ஸோ இந்த சாங்கை பற்றி இப்போ சினிமா பிரபலங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக ஷேர் பண்ணிட்டு வராங்க சோஷியல் மீடியாவில். அதே மாதிரி இந்த சாங்கை பொறுத்தளவுக்கு நம்ம ஏகேக்கு ரொம்ப ஆப்டான ஒரு சாங்கு. நிறைய எல்லா படத்துலையும் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேக்கு ஒரு சாங் வந்து எப்படி ஷூட் ஆயிரும். அது அந்த வகையில் இந்த சாங்கை பொறுத்தளவுக்கு ஒரு டார்க் மோடில் செம்ம வைபான ஒரு சாங்கை கொடுத்துருக்காரு நம்ம அனிருத். ஸோ இந்த சாங்கை யோகி சேகர் அண்ட் அனிருத் ரெண்டு பேருமே சேர்ந்து தான் பாடியிருக்காங்க. ரொம்ப பார்த்தீங்கன்னா பக்கா ஆப்டாக வந்திருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்து இந்த Pathikichu சாங்கோட அந்த லிரிக்கல் வீடியோ பார்த்துட்டு ஃபேன்ஸ் எல்லாம் இப்போ பயங்கரமான ட்ரெண்ட் பண்ணிட்டு வராங்க சோஷியல் மீடியாவில். அது மட்டும் இல்லாமல் சினிமா பிரபலங்களும் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஒப்பீனியன் வந்து சோஷியல் மீடியாவில் போஸ்ட் போட்டு வந்துட்டுருக்காங்க. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்னன்றது கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ பண்ணுறேன். Thank you friends.